Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. சிம்பிளான டேஸ்டியான arisi paruppu sadam. ஃபர்ஸ்ட் குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு கால் கப் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு பொரிய விடுங்க. வெட்டி வச்சுருக்க ஆனியன்ஸ் போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ புதினா, பச்சை மிளகாய், கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. ரெண்டு table spoon ginger garlic paste போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இப்போ இந்த டிஷ்க்கு தேவையான உப்பு போட்டு வதக்குங்க. இந்த ரெசிபிக்கு தக்காளி தேவையில்லை. ஸோ கால் கப் தயிர் ஊற்றி நல்லா வதக்குங்க. ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்குங்க. ரெண்டு கப் ரைஸ் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு நாலு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு கால் கப் சிறுபருப்பு சேர்த்து ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். இப்போ கொதி வந்ததுக்கு பிறகு குக்கரை க்ளோஸ் பண்ணி வெயிட் போட்டுருங்க. ஒரு விசில் வந்ததுக்கு பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஃபுல் ப்ரெஷரையும் ரிலீஸ் பண்ணிடுங்க. இப்போ ரொம்பவும் ஈஸியான arisi paruppu sadam ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.